அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் சபை உரையாளர் பிரசங்கி 10ஆம் பகுதியை தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். சபை உரையாளர் 10. மதிக்கேட்டை பற்றி சில குறிப்புகள். களத்தில் இருக்கும் நறுமண தைலம் முழுவதையும் செத்த ஈக்கள் முடை நாற்ற வீசும்படி செய்துவிடும். அதுபோல சிறிய மதிக்கேடும் மேன்மையான ஞானத்தை கெடுத்துவிடும். தக்கன செய்வதையே ஞானியரின் உள்ளம் நாடும், தகாதன செய்வதையே மூடரின் உள்ளம் நாடும். மூடர் தெருவில் நடந்தாலே போதும், அவரது மடமை வெளியாகிவிடும். தாம் மூடர் என்பதை அவரே அனைவருக்கும் காட்டிடுவார். மேலதிகாரி உன்னை சினந்து கொண்டால் வேலையை விட்டு விடாதே. நீ அடக்கமாயிருந்தால் பெருங்குற்றமும் மன்னிக்கப்படலாம். உலகில் நான் கண்ட தீமை ஒன்று உண்டு. அது உயர் அலுவலரின் தவற்றால் விளைவது. மூடர்களுக்கு உயர்ந்த பதவி அளிக்கப்படுகிறது. செல்வர்கள் தாழ்ந்த நிலையிலேயே இருக்கிறார்கள். அடிமைகள் குதிரை மீது ஏறி செல்வதையும் உயர்குடி பிறந்தோர் அடிமைகளைப் போல தரையில் நடந்து செல்வதையும் நாம் கண்டிருக்கிறோம். குழியை வெட்டுவார், அதில் தாமே விழுவார். கன்னமிடுவோரை கட்டு விரியன் கடிக்கும். கற்களை வெட்டி எடுப்பவர் கற்களால் காயமடைவார். மரத்தை வெட்டுபவர் காயத்திற்கு ஆளாவார். மழுங்கிய கோடாரியை தீட்டாமல் பயன்படுத்தினால் வேலை செய்வது மிக கடினமாயிருக்கும். ஞானமே வெற்றிக்கு வழிகோலும். பாம்பை மயக்கும் முன் அது கடித்து விட்டால் அதை மயக்கும் வித்தை தெரிந்திருந்தும் பயனில்லை. ஞானியரின் வாய்மொழி அவருக்கு பெருமை தேடித்தரும். மூடரோ தம் வாயால் கெடுவார். அவரது பேச்சு மடமையில் தொடங்கும், முழு பைத்தியத்தில் போய் முடியும். மூடர் வளவளவென்று பேச்சை வளர்ப்பார். என்ன பேசப் போகிறார் என்பது எவருக்கும் தெரியாது. அதற்கு பின் என்ன நடக்கும் என்பது எவராலும் சொல்ல இயலாது. மூடர் அளவு மீறி உழைத்து தளர்ந்து போவார். ஊருக்கு திரும்பி போகவும் வகை அறியார். சிறு பிள்ளையை அரசனாகவும் விடிய விடிய விருந்துண்டு கழிப்பவர்களை தலைவர்களாகவும் கொண்ட நாடு நீ கெட்டழிவாய். உயர்குடி பிறந்தவரை அரசனாகவும் உரிய நேரத்தில் உண்பவர்களை குடித்து வெறிக்காது தன்னடக்கத்தோடு இருப்பவர்களை தலைவர்களாகவும் கொண்ட நாடே நீ நீடு வாழ்வாய். சோம்பேறியின் வீட்டுக்கூரை ஒழுகும். பழுது பார்க்காதவரின் வீடு இடிந்து விழும். விருந்து மனிதருக்கு மகிழ்ச்சி தரும். திராட்சை மது வாழ்க்கையில் களிப்பு தரும். பணம் இருந்தால் தான் எல்லாம் கிடைக்கும்.
தனிமையிலும் கூட அரசனை இகழாதே, படுக்க அறையிலும் கூட செல்வர்களை இகழ்ந்து பேசாதே. வானத்து பறவைகள் நீ கூறியதை எடுத்து செல்லும், பறந்து சென்று நீ சொன்னதை திரும்ப சொல்லும். ஞானமுள்ளவரின் செயல் பகுதி 11 தொடர்ந்து வாசிக்கலாம். உன் பணத்தை வைத்து துணிந்து கடல் வாணிபம் செய், ஒரு நாள் அது வட்டியோடு திரும்பி வரும். உன் பணத்தை பிரித்து 7-8 இடங்களில் முதலாக வை, ஏனெனில் எங்கு எவ்வேன இடர் நேரும் என்பதை நீ அறிய இயலாது. வானத்தில் கார்முகில் திரண்டு வருமாயின் ஞாலத்தில் மழை பெய்யும். மரம் வடக்கு நோக்கி விழுந்தாலும் தெற்கு நோக்கி விழுந்தாலும் விழுந்த இடத்திலேதான் கிடக்கும். காற்று தக்கவாறு இல்லை என்று காத்து கொண்டே இருப்போர் விதை விதைப்பதில்லை. வானிலை தக்கபடி இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்போர் அறுவடை செய்வதில்லை. காற்றின் போக்கையோ கருவுற்ற பெண்ணின் வயிற்றில் உயிர் வளரும் வருகையோ வகையையோ நீ அறிய இயலாது. அவ்வாறு அனைத்தையும் செய்கிற கடவுளின் செயல்களையும் உன்னால் அறிய முடியாது. காலையில் விதையை தெளி, மாலையிலும் அப்படியே செய். அதுவோ இதுவோ எது பயன் தரும் என்று உன்னால் கூற முடியாது. ஒருவேளை இரண்டுமே நல்விளைச்சலை தரலாம். ஒளி மகிழ்ச்சியூட்டும், கதிரவனை கண்டு கண் களிக்கும். மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவன் தன் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியுடன் இருக்கட்டும். இருள் சூழ்ந்த நாள்கள் பல இருக்கும் என்பதை அவன் மறக்கலாகாது. அதற்கு பின் வருவதெல்லாம் வீணே. இளையோருக்கு அறிவுரை. இளையோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு இளமையின் நாள்களில் உள்ள களிப்புடன் இருக்கட்டும். மனம் விரும்புவதை செய்யுங்கள், கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பு கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். மனக்கவலையை ஒழியுங்கள், உடலுக்கு ஊறு வராதபடி காத்து கொள்ளுங்கள். குழந்தை பருவம் இளமையும் மறையக்கூடியவையே. பகுதி 12. ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லை என்று நீ சொல்ல கூடிய துயர நாள்களும் ஆண்டுகளும் வருமுன் அவரை உள்ளத்தில் நினை. அதாவது கதிரவன், பகலொளி, நிலா, விண்மீன்கள் ஆகியவை உனக்கு மங்கலாய் தெரியும் முன்னும், மழைக்கு பின் மேகங்கள் இருண்டு வருவது போல தோன்றும் முன்னும், வீட்டு காவலர் நடுங்க கொள்ள வலியோர் தளர்வுறும் முன்னும், அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்தி கொள்ள பலகணி வழியாய் பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும், தெரு சந்தடி கேளாவண்ணம் கதவுகள் அடைத்து கொள்ள சிட்டுக்குருவின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை.
மேட்டை கண்டு அச்சங்கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளும் முன்னும், வாதுமை மரம் பூ பூக்கும் முன்னும், வெட்டுக்கிளியைப் போல நடை தட்டு தடுமாற ஆசையெல்லாம் அகன்று போகும் முன்னும், உற்றார் வீதியில் அழுது புலம்பு நீ முடிவுற்ற ஓய்வுக்கு செல்லும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வெள்ளிக்கயிறு அறுந்து பொன் விலங்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும், குளத்தருகில் குடம் உடைந்து நொறுங்க கிணற்றருகில் உருளை உடைந்து விழும் முன்னும், மண்ணின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும், கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். எல்லாமே வீண். தொகுப்புரை. சபை உரையாளர் ஞானமுள்ளவராய் இருந்ததோடு தாம் அறிந்தவற்றை தொகுத்து தந்தார். சபை உரையாளர் இனிய நடையில் எழுத முயன்றுள்ளார். உண்மையை ஒளிவு மறைவில்லாமல் எழுதி வைத்திருக்கிறார். ஞானம் உள்ளவர்களின் சொற்கள் ஆயரின் கோல் போல் வழிநடத்தும். தொகுத்து வைத்த முதுமொழிகள் பசுமரத்தாணி போல உள்ளத்தில் பதியும். அவை ஒரே ஆயரால் அளிக்கப்பட்டவை. பிள்ளாய், மேலும் ஒரு எச்சரிக்கை. நூல்கள் பல எழுதுவதால் பயனொன்றுமில்லை. மிகுதியான படிப்பு உடலுக்கு இளைப்பு. இவை அனைத்திற்கும் முடிவுரையாக ஒன்று கூறுகிறேன். கடவுளுக்கு அஞ்சி நட, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், மறைவான செயலுக்கும் கூட, அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குவார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட பிரசங்கி 10, 11, 12 வாசித்து முடிந்தது. பிரசங்கி புத்தகத்தை வாசித்து முடிக்க கிருபை செய்த ஆண்டவருக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். நாளையிலிருந்து தொடர்ந்து இனிமை மிகு பாடல்கள், உன்னத பாட்டை நாம் வாசிக்க கேட்கலாம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்திற்கு ஆதரவு அளியுங்கள். இதை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.